எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து நான் லவ் மேரேஜ், சுதாகர்ன்ற ஒருத்தரை வந்து நான் லவ் மேரேஜ் பண்ணியிருக்கேன். எனக்கு முன்னாடி ஆல்ரெடி அவருக்கு ரெண்டு மேரேஜ் நடந்திருக்கு. என்னையும் அதை மறைச்சி ஏமாற்றி என்னையும் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருக்காரு. ஹிந்து முறைப்படி சென்னையில் என்னோட மேரேஜ் நடந்தது. அப்போ இருந்தே வந்து ப்ராப்ளம் வந்து பண்ணிகிட்டே தான் இருந்தார். என் கூட பழகுற பொண்ணுங்கக்கிட்ட எல்லார்கிட்டையுமே தப்பு தப்பாக அப்யூஸ் பண்ணி ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணிட்டாரு, என்னையை விட்டுட்டு வேறு ஊருக்கு போய் வேலை பார்க்க போகிறேன், ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போனார். அந்த டைமில் தான் வந்து நிறையா பொண்ணுங்க கிட்ட வந்து நிறையா டார்ச்சர் பண்ணி அப்யூஸ் பண்ணி அந்த பொண்ணுங்க கிட்டலாம் நியூவான ஃபோட்டோஸ் வாங்குறது, இவரோட நியூ ஃபோட்டோ ஷேர் பண்ணி நிறைய இல்லீகல் விஷயம் பண்ணியிருப்பாரு. சின்ன பொண்ணுன்னு கூட பார்க்காம ட்ரெஸ் இல்லாமல் ஃபோட்டோ அனுப்பு, உன்னோட அது இதுன்னு சொல்லி தப்பு தப்பாக மெசேஜ் பண்ணியிருக்காரு. அது எல்லாத்தையுமே நான் பார்த்துட்டேன்.
இளம் பெண்களிடம் ஆபாசமாக பேசி ஆபாச புகைப்படங்களை கேட்டு வற்புறுத்துவதாக மனைவி வெளியிட்ட வீடியோ.
பார்க்குற மக்களும் சரி, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம நம்ம மாதிரி ஆளுங்க வந்து எத்தனை பொண்ணுங்களை ஏமாற்றிட்டு போகிறாங்கன்றது தெரியாது நமக்கு. நிறைய நியூஸ் நம்ம பார்க்குறோம்.
கணவரின் லீலைகள் தாங்க முடியவில்லை, நடவடிக்கை எடுக்க மாற்றாங்க என்று மனக்குமுறலை கொட்டுகிறார்.
எஸ்பி ஆஃபீஸில் இருந்து கோர்ட்டு கேஸு ஸ்டேஷன் எல்லா இடத்துலையுமே நான் வந்து ரொம்ப அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஆனால் இன்ன வரைக்கும் ஒரு தீர்வு கிடைக்கல. அவன் வந்து பணத்தையும் ஆள் பலத்தையும் வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் கவர்மெண்ட் வேலை கவர்மெண்ட் வேலைன்னு சொல்லி சொல்லியே பணத்தினாலேயே அவன் எல்லாமே வந்து மூடி மறைக்கிறான்.
நடந்தது என்ன? Madurai Avaniyapuram M M C colony பகுதியைச் சேர்ந்தவர் சுதாகர் என்ற அரசு பணியில் உள்ள அதிகாரி. மதுரை காதக்கிணறு பகுதியைச் சேர்ந்த இளம் பெண் ஒருவரை காதலிப்பதாக கூறி சுதாகரின் தாயாரும் பேச்சுவார்த்தை நடத்தி கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு திருமணம் முடித்து வைத்துள்ளனர். இவர்களுக்கு பத்து மற்றும் நான்கு வயதில் இரண்டு பெண் பிள்ளைகள் உள்ளனர். இந்த நிலையில் கடந்த ஆண்டு சுதாகர் தனது மனைவியை அடிக்கடி அடித்து துன்புறுத்தி வந்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் எப்போதும் செல்போனை பார்த்துக் கொண்டிருப்பதால் அவரின் நடவடிக்கைகளில் அவரது மனைவி சந்தேகமடைந்துள்ளார். இதனையடுத்து அவரது ஆவணங்களை பார்த்தபோது சுதாகர் ஏற்கனவே இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வேறொரு பெண் ஒருவரை திருமணம் செய்து பின்னர் பிரிந்து வாழ்ந்து வந்ததாக தெரிகிறது. இதனால் அதிர்ச்சி அடைந்த சுதாகரின் இரண்டாவது மனைவி அவரிடம் இது குறித்து கேட்டபோது அவரை ஆபாசமாக பேசி தாக்கியதாக கூறப்படுகிறது. மேலும் சுதாகர் இரண்டாவது மனைவி குறித்து அவரின் தோழிகளுக்கு தவறான ஆபாசமான வார்த்தை பேசி அனுப்பியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக ஊமச்சிக்குளம் அனைத்து மகளிர் காவல் நிலையம் மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்திலும் சுதாகர் மீது சுதாகரனின் இரண்டாவது மனைவி புகார் அளித்துள்ளார். அந்த புகார் குறித்துதான் தற்போது இளம் பெண் வீடியோ வெளியிட்டு தனது மனக்குமுறலை கொட்டியிருக்கிறார். இந்த வீடியோ தற்போது இணையதளத்தில் வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து நான் லவ் மேரேஜ், சுதாகர்ன்ற ஒருத்தரை வந்து நான் லவ் மேரேஜ் பண்ணியிருக்கேன். எனக்கு முன்னாடி ஆல்ரெடி அவருக்கு ரெண்டு மேரேஜ் நடந்திருக்கு. என்னையும் அதை மறைச்சி ஏமாற்றி என்னையும் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருக்காரு. ஹிந்து முறைப்படி சென்னையில் என்னோட மேரேஜ் நடந்தது. அப்போ இருந்தே வந்து ப்ராப்ளம் வந்து பண்ணிகிட்டே தான் இருந்தார். என் கூட பழகுற பொண்ணுங்க கிட்ட எல்லார்கிட்டையுமே தப்பு தப்பாக அப்யூஸ் பண்ணி ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணிட்டாரு, என்னையை விட்டுட்டு வேறு ஊருக்கு போய் வேலை பார்க்க போகிறேன், ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போனார். அந்த டைமில் தான் வந்து நிறையா பொண்ணுங்க கிட்ட வந்து நிறையா டார்ச்சர் பண்ணி அப்யூஸ் பண்ணி அந்த பொண்ணுங்க கிட்டலாம் நியூவான ஃபோட்டோஸ் வாங்குறது, இவரோட நியூ ஃபோட்டோ ஷேர் பண்ணி நிறைய இல்லீகல் விஷயம் பண்ணியிருப்பாரு.
சின்ன பொண்ணுன்னு கூட பார்க்காம ட்ரெஸ் இல்லாமல் ஃபோட்டோ அனுப்பு, உன்னோட அது இதுன்னு சொல்லி தப்பு தப்பாக மெசேஜ் பண்ணியிருக்காரு. அது எல்லாத்தையுமே நான் பார்த்துட்டேன். எஸ்பி ஆஃபீஸில் இருந்து கோர்ட்டு கேஸு ஸ்டேஷன் எல்லா இடத்துலையுமே நான் வந்து ரொம்ப அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஆனால் இன்ன வரைக்கும் ஒரு தீர்வு கிடைக்கல. அவன் வந்து பண பலத்தையும் ஆள் பலத்தையும் வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் கவர்மெண்ட் வேலை கவர்மெண்ட் வேலைன்னு சொல்லி சொல்லியே பணத்தினாலேயே அவன் எல்லாமே வந்து மூடி மறைக்கிறான். பார்க்குற மக்களும் சரி, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம நம்ம மாதிரி ஆளுங்க வந்து எத்தனை பொண்ணுங்களை ஏமாற்றிட்டு போகிறாங்கன்றது தெரியாது நமக்கு. நிறைய நியூஸ் நம்ம பார்க்குறோம். என்ன மாதிரி வேறு யாரும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணிங்கன்னா தைரியமாக வெளியில் வந்து சொல்லுங்கள். இப்போ நானுமே என்னோடய கடைசி முயற்சியாக தான் நான் அதை எடுத்திருக்கேன். எனக்கு தயவு செஞ்சு நீங்கள் தான் நீதி வழங்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். ஐயா, தயவு செஞ்சு நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா எனக்காகவும் என் குழந்தைங்க எதிர்காலத்துக்காகவும் தயவு செஞ்சு எனக்கு ஏதாவது உதவி பண்ணுங்கள்.
இது ஒரு தரப்பின் தகவல் மட்டுமே. இன்னொரு தரப்பினரை தொடர்பு கொள்ள முயற்சித்து வருகிறோம். அவர்கள் விளக்கம் தந்தால் அதனையும் வெளியிட்டு உண்மையை வெளிக்கொண்டு வருவதற்கான முயற்சியை எடுப்போம் என்பதை உறுதியாக கூறுகிறோம்.